ஓம் சாயி நமோ நம.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். காலை முதல் இதோ இந்த நேரம் வரை அநேக பிரார்த்தனைகளை நான் படிச்சிருக்கிறேன். இன்னைக்கு யாருக்கெல்லாம் இன்னைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்னைக்கு திருமண நாளோ, அவங்களுக்காக வாழ்த்துறேன். இந்த நாள்ல எப்படி நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களோ அதே சந்தோஷம் நிலைச்சு நிற்க, தீர்க்க ஆயுளா இருக்க, தீர்க்க சுமங்கலியா வெற்றிகரமா இருக்க உங்களை வாழ்த்துறேன். சரி, இன்னைக்கு முக்கியமா பாபா நிறைய அற்புதங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? இந்த அற்புதங்கள்ல சில அற்புதங்கள், ரெண்டே ரெண்டு அற்புதத்தை நான் இப்ப சொல்ல போறேன். மீதியெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை இல்லையா, அதனால சொல்ல முடியல. இந்த ரெண்டு அற்புதம், இது என்னத்துக்கான அற்புதம்னா, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து வெற்றிகரமாக நம்முடைய நிலத்தை மீட்கக்கூடிய நல்ல ஒரு மந்திரம், நல்ல ஒரு தந்திரம், நல்லதொரு அற்புதம், பாபாவுடைய அற்புதம். இந்த அற்புதம் எப்படின்னா, பிரார்த்தனையில எழுதியிருக்காங்க அவங்க. மதிவாணன், மன்னார்குடியிலிருந்து மதிவாணன் எழுதியிருக்கிறார். இப்ப ரெண்டு அற்புதம் தான் நான் சொல்ல போறேன். அதுல முதல், மன்னார்குடியிலிருந்து மதிவாணன் அப்படிங்கிற ஒரு சாய் பக்தர். அவர் எப்படின்னா, என்ன வேலைன்னா, அவருக்கு இங்கிருந்து சிங்கப்பூருக்கு இந்த நல்ல தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் அனுப்பி அவங்கள அங்க வந்து வேலை கொடுத்து அந்த அவங்களுக்கு அனுப்புறது, அதுதான் அவருக்கு வேலை. ஸோ அதனால கொஞ்சம் பணம் நிறைய வரும், அவருக்கு வருமானம் இருக்கும், செலவும் அதிகமா இருக்கும். அந்த அன்பர் ஒரு நிலம் வாங்கி போடணும், அந்த இன்ஸ்டியூட் வைக்கிறதுக்காக ஒரு இன்ஸ்டியூட் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நிலம் வாங்குறாரு. நிலம் வாங்கும்போது ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. மீதி பணம் கொடுக்கறதுக்கு அவருக்கு பணம் சேரலை, கொஞ்சம் பெருந்தொகை, அதனால சேரலை. அதுக்காக மதிவாணன் மன்னார்குடியிலிருந்து பிரார்த்தனை பண்ணாரு. அவருக்கு வழித்துணை பாபா எனக்கு வழி கொடுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து வேண்டிக்கிட்டு வாரு. அடிக்கடி வருவாரு.
அவர் வேண்டுதல பாபா நேர்மையான சரியான தேவையான பிரார்த்தனை இல்லையா, இது வந்து நிறைய பேருக்கு உதவக்கூடியது. இங்கிருந்து அவங்களுக்கு அந்த அந்த இதெல்லாம் இன்ஸ்டியூட் வச்சு சொல்லி கொடுத்து அந்த எப்படி கம்பி வளைக்கிறது, பிளம்பிங் எப்படி வேலை செய்யறது, வெல்டிங் எப்படி பண்றது, கார்பெண்டர் இது இந்த மாதிரிலாம் பண்ணி அவங்கள வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது இல்லையா. இந்த இது முக்கியமானது. நிறைய பேருக்கு உதவக்கூடிய ஒரு ஒரு நல்ல பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு மதிவாணன். அவர் வந்து இங்க வேண்டிக்கிட்டதனுடைய பலனா பாபா வந்து நல்ல ஒரு சேவை பண்ணார். ஒரு நிமிஷம், இந்த ஒரு பிரார்த்தனை வருது மலேசியா இருந்து. நான் சாய்ராம் சொல்லுங்கப்பா. மலேசியா சாய் கிருஷ்ணன். என்ன வரல?
Editor.
ஆமாப்பா, இப்பதான் நான் வந்து இப்போ யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்த உடனே நான் உங்களுக்கு வீடியோ அனுப்புறேன்.
Okay, thanks sir.
அன்னதான வீடியோ தானே சொல்றீங்க?
ஆமாப்பா, ஆமா.
சரிப்பா சரிப்பா, நான் அனுப்புறேன். இப்பதான் வந்திருக்காரு. சரி, நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
இவர் வந்து அன்னதானத்துக்காக நன்கொடை கொடுத்திருக்கிறாரு. அவருடைய மனைவியுடைய தகப்பனார், ஒரு தகப்பனாருடைய காலமாயிட்டாரு. அவருடைய நினைவா அன்னதானம் கொடுத்திருக்கிறாரு. அதுக்கான ஒரு நல்ல ஒரு வீடியோ. யாரெல்லாம் அவங்க கான்ட்ரிபியூட் பண்றாங்களோ, அவங்க அப்பா தவறிட்டாரு, அம்மா தவறிட்டாரு, அல்லது இவங்களுடைய திருமண நாள், இந்த மாதிரி நேரங்கள்ல அவங்களுக்கு அன்னதானம் அவங்க பேர்ல பண்ணுவோம் இங்க. ஏன்னா அங்கெல்லாம் மலேசியா, லண்டன் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த பயனாளிகள் சாப்பாடு வாங்குறதுக்கு வரமாட்டாங்க இல்லையா? ஸோ இங்க நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு பின்னாடி எக்கச்சக்கமா ஏழை பெண் தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம தொடர்ச்சியா கொடுத்துன்னு இருக்கிறோம். ஸோ அதனால தான். சரி, பரவாயில்ல. இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட் வருவோம். அவர் வந்து இந்த மதிவாணன், மன்னார்குடி மதிவாணன் வேண்டுதலுக்கு இணங்க அந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், பெருந்தொகை தேவைப்பட்டது. அப்பாட்ட வந்து வேண்டிக்கிட்டாரு, போனாரு. இன்னும் எனக்கு இருக்கிறது அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்த காலக்கெடு முடியறதுக்கு இன்னும் 15 நாள் தான் இருக்குது. 15 நாளைக்குள்ள மிகப்பெரிய தொகை தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணீர் வடிச்சாரு. பாபா எதிர்க்க அந்த பாதத்துல உட்காந்துக்கிட்டு பிரார்த்தனை பண்ணார். சரி, நானும் அவரை பிளஸ் பண்ணி அவருக்காக ஒரு மந்திரத்தை கொடுத்து அனுப்பிச்சேன். அந்த மந்திரத்தை இந்த பதிவினுடைய நிறைவான ஒரு பகுதியில சொல்றேன். அது அவருக்கு சக்சஸ் கிடைச்சது. எப்படின்னா, அந்த 15 நாளைக்குள்ளார பணம் வர வேண்டியது வந்து 15 நாளைக்குள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த பத்திரத்தை கொண்டு வந்து பாபாவுடைய பாதத்துல வச்சு சந்தோஷமா அவரு என்னுடைய அந்த பிரார்த்தனை கோபுரத்துல எல்லார்கிட்டையும் பதிவு பண்ணாரு. இந்த பதிவை நீங்க யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து சாந்த லட்சுமி அப்படிங்கிறது அவங்க வந்து மலேசியா சேர்ந்தவங்க. சாந்த லட்சுமி அவங்களுக்கு மகனுக்கு ஒரு வீடு வாங்கணும். ஏன்னா மகனுக்கு திருமணம் பண்ண போறாங்க. திருமணத்துக்கு முன்பாக அந்த வீட்டை, அதாவது அந்த பெட்ராத்தல் பண்றோம் இல்லையா, நிச்சயதார்த்தம், அதுக்குள்ளார இந்த வீடை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். என்கிட்ட அது இடம் நல்ல இடமா அமையல, பணம் இருக்குது என்கிட்ட. ஸோ இவருக்கு பணம் இல்லை, ஏற்கனவே சொன்னவருக்கு. இந்த அம்மா கிட்ட பணம் இல்லை, பணம் இருக்குது ஆனா இடம் இல்லை, இடம் நல்லா அமையணும் அப்படின்னு அங்கிருந்து இங்கிருந்து மலேசியால இருந்து இந்த மாதிரி பிரார்த்தனைகளை அவங்க பேரை சொல்லி நம்ம கிட்ட சொல்லி நம்ம எழுதி அதை பாபாவுக்கு முன்பாக சமர்ப்பணம் பண்றோம். கமெண்ட்ல போட்டாலும் சரி, நீங்க கமெண்ட்ல போட்டு இதை சப்ஸ்கிரைப் பண்ணி இதை மற்றவங்களுக்கு அனுப்பிச்சு அவங்க பார்த்து இதை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பிரபலமாயிடுச்சு நம்ம பிரார்த்தனை கோபுரம், உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சகோதரி, மலேசியாவை சார்ந்த சகோதரிக்காக நம்ம இந்த பிரார்த்தனையை பண்ணினோம். ஏற்கனவே பல முறை பண்ணியிருக்கிறோம், ஒரு 2-3 வாரம் பண்ணியிருக்கிறோம். இதன் பலனா, பாபா மேல வச்சிருந்த நம்பிக்கையின் பலனா இந்த சாந்தலட்சுமிக்கு நல்ல இடம் கிடைச்சி அவங்களுக்கு கிரக பிரவேசம் பண்ணிட்டாங்க. அந்த இன்விடேஷன்லாம் நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, என்னையும் வர சொல்லியிருந்தாங்க. மலேசியாவுக்கு நான் போறதுக்கு, எனக்கு போயிட்டு வர்றதுக்குன்னா கொஞ்சம் குறைஞ்சது ஒரு வாரம் ஆகும். மலேசியா அப்புறம் போனா அப்புறம் சிங்கப்பூர்ல இன்னும் நமக்கு நம்ம நண்பர்கள் இருக்காங்க, அவங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். அப்போ ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடும். அதனால நம்மளால போக முடியல. வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணி நமக்கு இன்விடேஷன் கொடுத்து அவங்களுக்கு நமக்கு வந்து சன்மானமும் கொடுத்தாங்க. இந்த பிரார்த்தனையில சக்சஸ் ஆயிட்டதுனால அதுக்கு நமக்கு சன்மானம் இல்லை, நம்ம பாபாவுடைய அந்த அன்னதானத்துக்கான ஒரு வியாழக்கிழமை 15 நாள் 15,000 ரூபாய் அதை கொடுத்தாங்க. அவ்வளவு சக்சஸ் பாபா பண்றார். இப்போ நம்ம வந்து பண்ண வேண்டியது என்னன்னா, ஒரு முக்கியமான ஒரு இன்னொரு அப்பாவுடைய அற்புதம். அந்த அற்புதம் என்ன சொல்லிட்டே போலாம், 1 2 2 இல்ல, சொல்லிட்டே போலாம், அவ்வளவு அற்புதங்கள். இப்ப நம்ம பாபாவுடைய பிரார்த்தனை கோபுரத்துக்கு முன்பாக ஒரு படிக்கட்டு இப்ப நம்மள GST ரோட்ல இருக்குது. இங்கே வரக்கூடிய அன்பர்கள் பக்தர்கள் எல்லாம் சீக்கிரமா வரணும்னா, சேஃப்டியா வரணும்னா இந்த ரோடை கடக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனா அரசாங்கத்துல இதை எழுதி போட்டு இதுக்காக ஒரு பாலம் அமைக்கிறாங்க. அந்த பாலம் வந்து நல்ல உயரம், 5.5 மீட்டர் உயரத்துக்கு அப்படியே ஃபுல்லா 100 அடிக்கு மேல கிராஸ் பண்றாங்க இல்லையா. அந்த பாலம் அமைக்கும் போது கவர்மெண்ட்ல வந்து மார்க் பண்ணும்போது நாகாய் நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இருக்கு இல்லையா, அந்த அதிகாரிகள் வந்து அளக்கும் போது முன்னாடி நம்ம பாபா வச்சிருக்கிறோம். அந்த பாபாவுக்கு நேரா வந்து இங்கதான் பாபா இருக்கிறாருன்னா இங்க வந்து இறங்குற மாதிரி இருக்குது. ஸோ அப்ப அந்த பாபாவை எடுக்க வேண்டியதா போச்சு. ஸோ இதுவும் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே, இதுக்காகவும் அந்த மந்திரம் உபயோகப்படும். யாருக்கெல்லாம் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாவா, வழக்கு இருக்குன்னா அவங்க இந்த மந்திரத்தை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நான் சொல்லிட்டு வந்தேன். என்னுடைய IAS படிக்கக்கூடிய என்னுடைய மகன் என்ன பண்ணாரு, அவர் மனசுல பாபாவே பூந்து என்ன பண்ணாரு, இந்த மாதிரி நாங்க ஒரு சாரிட்டபிள் ட்ரஸ்ட், ஒரு ஆலயம், சாய் பக்தர்களுக்கான ஒரு சேவையை நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த சேவை தொடரணும், பாபாவுக்கு எந்த விதமான பின்னமும் வரக்கூடாது, அவர் அங்கிருந்து நகரக்கூடாது, அவர் அதே இடத்துல ஸ்தாபிதம் இருக்கணும், அவர் எப்பவுமே பர்மனண்டா அவங்க இருக்கணும். அப்படின்றதுனால ஒரு லெட்டர் வந்து நாகாயோட சேர்மன் டெல்லிக்கு ஐஏஎஸ் ஆபீசருக்கு ஒரு மெயில் போட்டார். நாளைக்கு வந்து அங்க டிக் பண்ண போறாங்க, நாளைக்கு வந்து எடுக்க போறாங்க, இன்றைக்கு கவுளி அடிக்க போறாங்க. இன்றைக்கு அவர் வந்து மெயில் அனுப்பிச்சாரு அந்த ஐஏஎஸ் ஆபீசருக்கு. அவர் என்ன செஞ்சார், அதை பார்த்துட்டு இங்க சென்னையில் இருக்கிற ஒரு அதிகாரி, இங்க இருக்கிற மேலாளருக்கு, அந்த நாகாயனுடைய சேர்மன் இங்க இருக்கிற அந்த சப்டிவிஷன் ஆபீசருக்கு அந்த மெயில் அனுப்பிச்சு கொஞ்சம் இதை கவனிங்க என்னன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அவர் நேரடியாக என்னுடைய மகனை கூப்பிட்டு, ஏங்க நீங்க அங்கெல்லாம் போறீங்க, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் செய்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா சொன்ன போது முதல்ல செய்யல, இருந்தாலும் பாருங்க அவருக்கு நன்றி சொல்லணும். சரியா? அவர் வந்து சைத்தன்யா அப்படின்னு பேரு. சைத்தன்யா அந்த தத்தாத்திரேயருடைய அந்த வடிவமா வந்து நமக்கு 4 மீட்டர் 4 அடி தள்ளி அந்த படிக்கட்டை அதுக்கான அனுமதியை கொடுத்தாரு. அதுக்கும் இந்த மந்திரம் தான் உபயோகமாச்சு. ஸோ இந்த அற்புதங்களை செய்தவர் பாபா. இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். இதுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தேவைப்படுதோ, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அந்த தீர்வு கிடைக்கணுமோ அந்த எல்லாருமே இந்த சின்ன சிம்பிளான மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. ஸோ இந்த நிலம் மற்றும் அளவுகளுடைய பிரச்சனை வந்துச்சுனாக்கா நிலத்துல அந்த அளவை சரி பண்றதுக்கு, அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை நல்லபடியா முடிக்கிறதுக்கு அவரே இங்க அந்த ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல அந்த பத்திரப்பதிவு அலுவலகத்துல அவரே பதிவாளரா அவரே ரிஜிஸ்டரா இருந்து நமக்கு ரிஜிஸ்டர் பண்ணி தருவார். அது நிச்சயம். இப்ப இந்த ரெண்டு பேருக்கும் அப்படி நடந்தது இல்லையா, அதே மாதிரி நடக்கணும். யாருக்காவது உங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட தாவா இருந்தா கண்டிப்பா இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு சாய்பாபாவுடைய மந்திரம் ஓம் ஸ்ரீ சாய் ஸ்ரீனிவாசாய நமக. ரொம்ப சிம்பிள். ஓம் ஸ்ரீ சாய், ஓம் ஸ்ரீ சாயி ஸ்ரீனிவாசாய நமக. இந்த மந்திரத்தை நில உரிமை சிக்கல்களை தீர்த்து சாயினுடைய அருளின் வழியாக நீதி கிடைக்க அவர் செய்கிறார் அப்படிங்கிறது நிச்சயம். இந்த மந்திரத்தினுடைய உச்சரிப்பு வழிமுறை என்ன அப்படின்னா, சாய்பாபாவுடைய அந்த கோவிலுக்கு போயிட்டு கோவில்லே உட்கார்ந்துக்கிட்டு, அல்லது அவருடைய படத்துக்கு முன், உங்க வீட்டுல படம் இருந்தா அந்த படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை டெய்லி தினமும் அதிகாலையில 108 முறை இதை மந்திரிக்கணும், ஜெபிக்கணும். இந்த மந்திரத்தை ஜெபத்தை தொடங்கறதுக்கு முன்பாக மனசை கூர்ந்து அமைதியா பண்ணிக்கிட்டு பாபாவுக்கு முழு நம்பிக்கையோட நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஸ்ரீ சாயி நாதாய நமக அப்படிங்கிற பொதுவான மந்திரத்தோட சேர்த்து இதை ஜெபிக்கலாம். இந்த மந்திரத்தை சாய் நாதாய நமக என்ற மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, ஓம் ஸ்ரீ சாய் ஸ்ரீனிவாசாய நமக, அதனோட சேர்த்து சாயிநாதாய நமக அப்படின்னு சொல்லணும், சொல்லிட்டு வரணும். அதை முழு நம்பிக்கையா சொல்லணும். அதையும் தாண்டி இந்த சாய் சச்சரித்திரம் புத்தகத்துல அந்த புக் இருக்கிற சச்சரித்திரம், அதுல அதிகாரம் 25, அதுக்கப்புறம் 42, இந்த ரெண்டு அத்தியாயங்களை கூர்மையா கூர்ந்து கவனிச்சு ஆத்மார்த்தமா வாசிச்சுக்கிட்டு பாபானுடைய அந்த நீதி மிகுந்த அருளை வேண்டணும். இது மட்டும் இல்லாம நில பிரச்சனையை தீர்ப்பதற்காக நீதியான வழியில செயல்பட்டு பாபானுடைய அருளை முழுமையாக அனுபவிக்க நம்பிக்கையோடு இருங்க. சாயப்பா நம்மளை நிச்சயமா காப்பாற்றுவாரு. நம்முடைய ரெஜிஸ்ட்ரேஷனை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி கொடுப்பார். பிளாட் வாங்குறது, வீடு வாங்குறது, பிளாட் PLOT வாங்குறது எல்லாத்துக்கும் பாபா துணையா இருப்பாரு. அதுக்கு நிறைய உதாரணங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். சரி, இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது மந்திரங்கள் தேவைப்பட்டா தனிப்பட்ட மந்திரம் தனித்தனியா, இப்போ பாபா வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வச்சுங்களேன், தனிப்பட்ட முறையில எல்லாருக்கும் காமனா பண்ற ஒரு மந்திரம் இருக்குது, அது வேற. தனிப்பட்ட முறையில உங்களுக்கு தேவைன்னா கூட அந்த மந்திரத்தை பாபா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்பொழுது எனக்கு அடியனுக்கு தர்றாரு, அதை உங்களுக்கு அப்படியே தருவேன். அதை சொன்னீங்கன்னா சத்தியமா அது சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். சரி, இந்த பதிவை மற்றவங்களுக்கு அனுப்புங்க. அதுதான் நீங்க எனக்கு செய்யற உதவி. மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு தேவையான மந்திரத்தையும் கமெண்ட் பண்ணுவாங்க. பண்ணா உங்களுக்கும் தேவையான அந்த மந்திரத்தை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் சொல்வேன். சரியா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.
சாயி நமோ நம, வழித்துணை சாயி நமோ நம, வந்தருள் புரிவாய் சாயி நம. வேலை.